தக்காளி சட்னி பண்ணுறதுக்கு எட்டு தக்காளி பழம் பார்த்திங்கன்னா நல்லா பழமாக வாஷ் பண்ணிவிட்டு ட்ரையாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானமே நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளி பழமெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்திடுவோம். கட் பண்ணி சேர்த்தும் போது உங்களுக்கு தக்காளி பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்துருக்கோம். அதை பார்த்திங்கன்னா இந்த தக்காளி கேப்பில் சேர்த்திடலாம். அப்போ சீக்கிரமாகவே வதங்கிடும். மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தோன்னா தக்காளி பாருங்கள் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு பாயில் பண்ணிக்குவோம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தோன்னா தக்காளி பாருங்கள் நல்லாவே வதங்கி தோலே பார்த்திங்கன்னா வெளியே வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி இருக்கிற தோலுகளை மட்டும் நம்ம நீக்கி எடுத்துடலாம். தக்காளி இருக்கிற தோல் பாருங்கள் நீக்கிட்டோம். இப்போ நல்லா நம்ம மசிச்சுக்கலாம். தக்காளியை பூண்டு பாருங்க இந்த அளவுக்கு நல்லா நம்ம மசிச்சு வச்சுட்டோம். பெரிய வெங்காயம் ஒன்று பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதில் சேர்த்திக்கலாம். அஞ்சு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கிறேன். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை இலைகள், இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு, கூடவே ஆஃப் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். பாருங்கள் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கெலாம் பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.